Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் ஜிகே test கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஏழாவது test. இதுவரை ஆறு test வந்து நம்ம சேனலில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த ஆறு டெஸ்ட்டுக்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் test எழுதி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா tamil test வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து நோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இன்னைக்குரிய test கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஸ்வர்க்கத்தின் புதல்வர் என்ற பட்டம் எந்த அரசர் என்ற பட்டத்தால் எந்த அரசர் வந்து அழைக்கப்பட்டார்? ஸ்வர்க்கத்தின் புதல்வர் என்ற பட்டத்தால் எந்த அரசர் வந்து அழைக்கப்பட்டார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா C C Huang Ti. C Huang Ti தான் ஸ்வர்க்கத்தின் புதல்வர் என்ற பட்டத்தால் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாவது கொஸ்டின், முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மதத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் யார்? முதன் முதலாக இந்தி மொழியில் தனது மதத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் யார்? Answer option C Ramanathar. மூணாவது கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் பீரங்கியை பயன்படுத்தியவர் யார்? இந்தியாவில் முதன் முதலில் பீரங்கியை பயன்படுத்தியவர் யார்? Answer A Babur. நாலாவது கொஸ்டின், வலிமை மிக்க கொரில்லா போர் முறையை பின்பற்றியவர்கள் யார்? வலிமை மிக்க கொரில்லா போர் முறையை பின்பற்றியவர்கள் யார்? ஆன்சர் ஏ மராத்தியர்கள். அஞ்சாவது கொஸ்டின், தில்லி சூறையாடப்பட்டு கோகினூர் வைரம், மதிப்புமிக்க மயிலாசனம் ஆகியவற்றை கைப்பற்றி சென்றவர் யார்? தில்லி சூறையாடப்பட்டு கோகினூர் வைரம், மதிப்புமிக்க மயிலாசனம் ஆகியவற்றை கைப்பற்றி சென்றவர் யார்? Answer C Nadir Shah. ஆறாவது கொஸ்டின், பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? Answer A Atmaram Pandurang. ஏழாவது கொஸ்டின், ஒரு விவசாயி ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் அவரது தனது நிலத்தில் எந்த பயிர் மட்டுமே செய்தாக வேண்டும்? ஒரு விவசாயி ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் அவர் தனது நிலத்தில் எந்த பயிர் மட்டுமே செய்தாக வேண்டும்? ஆன்சர் அவுரி. எட்டாவது கொஸ்டின், வாஞ்சிநாதனுக்கு கை துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யார்? வாஞ்சிநாதனுக்கு கை துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யார்?
Answer A Vao Subramaniam. ஒன்பதாவது கொஸ்டின், தைராய்டு சுரப்பியின் இரண்டு கதுப்புகளும் எந்த மெல்லிய திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது? தைராய்டு சுரப்பியின் இரண்டு கதுப்புகளும் எந்த மெல்லிய திசு கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இன்துமஸ். பத்தாவது கொஸ்டின், நாளமிலா சுரப்பு மண்டலத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாளமிலா சுரப்பு மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer D Thomas Edison. Eleventh question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் முறையாக தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் முதல் முறையாக தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தவர் யார்? Answer A Edward C Kendall. பன்னெண்டாவது கொஸ்டின், சுதேச இயக்கம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த மற்றும் புறக்கணிப்பு பற்றிய வேண்டுகோளை விடுப்பதற்காக பயன்பட்ட விழா எது? சுதேச இயக்கம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் புறக்கணிப்பு பற்றிய வேண்டுகோள் விடுப்பதற்காகவும் பயன்பட்ட விழா எது? ஆன்சர் துர்கா பூஜை. பதிமூணாவது கொஸ்டின், பல்கலைக்கழக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? பல்கலைக்கழக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பதினாலாவது கொஸ்டின், தி காமன்வீல் என்ற வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? தி காமன்வீல் என்ற வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஆன்சர் சி அனிபெசன்ட் அம்மையார். பதினஞ்சாவது கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு வழங்கப்பட்ட தங்கப்பதக்கத்தின் பெயர் என்ன? தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு வழங்கப்பட்ட தங்கப்பதக்கத்தின் பெயர் என்ன? ஆன்சர் ஏ கெய்சர் இ ஹிந்த் என்ற பதக்கம். பதினாறாவது கொஸ்டின், கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமான இடப்பெயர்ச்சினால் ஏற்படும் ஆற்றல் எது? கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமாக இடப்பெயர்ச்சியினால் ஏற்படும் ஆற்றல் எது? ஆன்சர் பி ஓத ஆற்றல். பதினேழு, ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் சிறிய அளவிலான மழைநீரை சேமிக்கும் விதமாக அமைந்துள்ளது எது? ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் சிறிய அளவிலான மழைநீரை சேமிக்கும் விதமாக அமைந்துள்ளது எது? ஆன்சர் பி ஊரணிகள். பதினெட்டு, கம்பர் எந்த கோயிலில் தமிழில் இராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார்? கம்பர் எந்த கோயிலில் தமிழில் இராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார்? Answer B Srirangam.
பத்தொன்பதாவது கொஸ்டின், கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியவர் யார்? கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஏ வெங்கடமகி. இருபதாவது கொஸ்டின், கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ கிசா. இருபத்தி ஒன்று, காற்றின் வழியாக ஒளியினா ஒளியானது எந்த திசைவேகத்தில் பயணிக்கிறது? காற்றின் வழியாக ஒளியானது எத்தனை திசைவேகத்தில் வந்து பயணிக்கிறது? ஆன்சர் டி மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. இருபத்தி ரெண்டு, ஒளிக்கதிர்கள் ஓர் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஊடகத்திற்கு பயணிக்கும் பொழுது உட்படும் விதி எது? ஒளிக்கதிர்கள் ஓரிட ஓர் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஊடகத்திற்கு பயணிக்கும் பொழுது உட்படும் விதி வந்து ஸ்னெல் விதி என அழைக்கப்படுது. இருபத்தி மூணு, செய்யாடு பயிர்களுக்கு உதாரணம் என்ன? செய்யாடு பயிர்களுக்கு உதாரணம் என்ன? ஆன்சர் முலாம்பழம். இருபத்தி நாலு, தானியங்களை உமி அல்லது பதரிலிருந்து பிரித்தெடுக்கும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுது? தானியங்களை உமி அல்லது பதரிலிருந்து பிரித்தெடுக்கும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி தூற்றுதல். இருபத்தஞ்சு, விதைகள் எத்தனை ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கும்? விதைகள் எத்தனை ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கும்? ஆன்சர் டி நூறிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை. இருபத்தாறு, எந்த விலங்கு இரண்டு வினாடியில் தனது வேகத்தினை ஜீரோவில் இருந்து இருபது மீட்டர் வினாடியாக மாற்றும்? எந்த விலங்கு இரண்டு வினாடியில் தனது வேகத்தை ஜீரோவில் இருந்து இருபது மீட்டர் பை வினாடியாக மாற்றும்? ஆன்சர் சிறுத்தை. இருபத்தேழு, பந்தயக்கார்கள் உர உயரம் குறைவாகவும் அகலமானதாகவும் தயாரிக்கப்படுவதால் அவற்றினுடைய எது வந்து அதிகரிக்கிறது? எந்த பகுதி அதிகரிக்கிறது? ஆன்சர் சமநிலை. இருபத்தி எட்டு, உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகமான ஆஷ்மோலியன் அருங்காட்சியகம் எந்த பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ளது? உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகமான ஆஷ்மோலியன் அருங்காட்சியகம் எந்த பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஏ இங்கிலாந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம். இருபத்தி ஒன்பது, எண்மதிப்பையும் திசையையும் கொண்டுள்ளதால் விசை என்பது எந்த அளவாகும்? எண்மதிப்பையும் திசையையும் கொண்டுள்ளதால் விசை என்பது வெக்டர் அளவாகும். முப்பது. எகிப்தியர்கள் இறந்தவர்களின் உடலை கல்லாலான சவப்பெட்டியில் வந்து பாதுகாப்பாங்க. அதனுடைய பெயர் என்ன? ஆன்சர் சார்கோபேகஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின் முப்பது கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tamil வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து அப்லோட் பண்ணுவோம், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ டெய்லி வந்து test எழுதுங்க, சரிங்களா? group-four exam வரையுமே இந்த test சீரிஸ் வந்து நம்ம சேனலில் கண்டினியூ ஆகும். ஸோ டெய்லி வந்து test எழுதுங்க. படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.